Welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பரோட்டா செய்ய போகிறோம். பரோட்டா உடலுக்கு கெட்டது தான், இருந்தாலும் எப்பயாவது செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு 500 கிராம் அளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். நடுவில் இந்த மாதிரி செஞ்சுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஏன்னா பரோட்டாக்கு அதிகமான எண்ணெய் நம்ம போக போக சேர்க்கணும், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். உள்ளங்கையை வச்சு நல்லா பிசையணும். குறைஞ்சது 5 நிமிஷத்துக்கு பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். கையில் மாவு ஒட்டாத அளவுக்கு பிசையணும். பிசைஞ்ச பிறகு எண்ணெயை தடவி ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் கழித்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதுலேயும் எண்ணெயை தடவி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து சப்பாத்தி உருட்டுறதுல அதுலேயும் எண்ணெயை தடவி நம்மளோட கவுண்டர் டாப் மேலே வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே மெல்லிசாக தேய்க்கணும். உங்களுக்கு இப்படி வீச தெரிஞ்சால் நீங்கள் வீசிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கீறல் போட்டு எடுத்துக்கலாம். கவுண்டர் டாப் ரொம்பவே க்ளீனாக இருக்கணும். செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி ரவுண்ட்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியே எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி தான். என்னைக்காவது ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா பரோட்டா டேஸ்ட்டாக கிடைக்கும். எல்லாத்தையும் செஞ்சு முடித்த பிறகு அதுலேயும் லைட்டாக எண்ணெய் தடவி ஒவ்வொன்றா எடுத்து அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி கட்டையில் லைட்டாக தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் போடும்போதும் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்துக்குங்க. எண்ணெய் சேர்க்க சேர்க்க தான் பரோட்டா கொஞ்சம் சாஃப்டாக வரும், இல்லைன்னா ரொம்பவே ஹார்டாயிரும். இப்படியே ஒவ்வொரு பரோட்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போது எடுத்தாச்சு. இதை பரோட்டா கடையில் செய்கிற மாதிரி மேலே கீழே தட்டி எடுத்துக்கலாம். பரோட்டாக்கு ஏற்ற சால்னாவும் செஞ்சாச்சு. இன்றைக்கி வெஜ் சால்னா தான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கிடச்சிருக்குன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.